மார்பில் சிறு தந்தமணி திரள் மாலை தாழ தாரில் பொலி தோள் வலயங்கள் தழைத்து மின்ன சேவில் பொலி கங்கணம் மீது திகழ் முன்கை கார் விற்செறி நான் எரி கை செறி கட்டி கட்டி. இங்க சொன்னார், மார்பில் சிறு தந்த மணி திரள், யானையின் தந்தத்தை எடுத்து சிறு சிறு துண்டுகளாக்கி அழகு மணிகளாக ஒரு மாலை, அப்படியே வெள்ளை நிறத்தில் ஒரு மாலை, யானையின் தந்தம், அந்த மண் தந்தத்தில் ஒரு மாலை, அது அப்படியே அவருடைய மார்புல தாழ் அப்படியே தவழ்ந்து நிற்கிதுங்க. எனவே யானை தந்தத்தில் சிறு சிறு மணிகளாக சேர்க்கப்பட்ட மாலை, அது தார், அதான் தார்னா மாலை. எனவே மார்பில் சிறு தந்த மணித்திரள் மாலை தாழ தாரில் பொலித்தோல் வலயங்கள் தழைத்து மின்ன, இந்த தோள் வலயங்கள் அப்படி இந்த மார்பில் பல்வேறு வகையான அவையெல்லாம் அப்படியே மின்னி தோன்றி நிற்க, சேர்வில் புலி கங்கணம் மீது திகழ் முன்கை கார் விற்செறி நான் எரி கை செறி கட்டி கட்டி. அதாவது இந்த கையில் ஒரு உறை, ஏன்னா அந்த அம்பு முதலானவற்றை பயன்படுத்தும் போதும் வில்லை பயன்படுத்தும் போதும் அந்த நான் ஏற்றுகிற நிலையில் கைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக கையுறை. இன்றைக்கி நம்ம க்ளவுஸ் போட்டுக்கிறோமே, அதுபோல் ஒரு கையுறை எப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போட்டுக்கிறாங்க. வேட்டுவ தொழில் செய்யும்போது கையுறை பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி வில் வித்தை போய் பாருங்கள், இன்றைக்கி ஒலிம்பிக் போன்றவற்றை வில் அவங்களே க்ளவுஸ் போட்டிருப்பாங்க, கையில் உரையெல்லாம் போட்டுட்டு தான் இந்த நான் எடுத்து விற்பாங்க. இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்க, அன்னைக்கே பயன்படுத்தப்பட்ட காட்சியை பதிவு செய்கிறார். எனவே கை உறை கட்டி. பிறகு